வாழ்க வளமுடன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருநாமம் வாழ்க, குருவே துணை. ஆசான் அருள் தந்தை நமக்கு வடிவமைத்து கொடுத்த அகத்தவம் மற்றும் அகத்தாய்வு பயிற்சிகளின் மூலமாக நம்மளோட வாழ்க்கையில் நம்ம எவ்வளவோ நன்மைகளையும் மேன்மைகளையும் பெற்றிருக்கோம். அதில் ஒரு பண்பாக இந்த மன்னிப்பு அப்படின்றத பற்றி, அதனால் நாம் பெற்ற அந்த நன்மைகளும் மேன்மைகளும் என்ன என்பதை சிந்திப்போம். இப்போ மன்னித்தல் அப்படின்னாலே நாம் ஒருத்தரை மன்னிக்கிறது அப்படின்றது ஒரு விதம் இல்லையா? அப்போ முதல்ல மன்னிப்புன்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் நமக்கு தீமை செய்கிறாங்க, கொடுமை செய்கிறாங்க. அந்த தீமைகளையும் கொடுமைகளையும் நம்ம மனசில் நாம் துளி அளவு கூட வச்சுக்காம அவங்களுக்கு நாம் திரும்ப உதவி செய்கிறோன்னு வைங்களேன், அதுதான் மன்னிப்பு. அப்போ மன்னிப்பு அப்படின்றதே ஒரு பெரிய உயர்ந்த பண்பு தான். அப்போ இந்த பண்பு யாருக்கு வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் தான் மனிதனாக வந்திருக்கோம். அப்போ மனிதனாக இருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் இருக்க வேண்டிய பண்புல ஒன்று இந்த மன்னிப்புன்னு மகர்ஷி நமக்கு மன்னிப்போட நன்மைகளையும் அதனால் நாம் பெற வேண்டிய நல்ல வாழ்க்கையில் சுகங்களையும் அவர் நமக்கு தெளிவாக உணர்த்தியிருக்கார். இப்போ எனக்கு ஒருத்தர் துன்பத்தை கொடுத்துட்டாங்க, ஆனால் நானும் திரும்ப துன்பத்தையே கொடுத்துட்ருக்கேன்னு வைங்களேன், இது என்ன ஆகுது எனக்கும் அவங்களுக்குள்ளன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பழி வாங்குகிற உணர்வு தான் வளர்ந்துக்கிட்டே வருது. இப்போ நம்மளோட வாழ்க்கை அனுபவத்தில் நம்ம எவ்வளவோ தவறு செஞ்சுருப்போம். ஸோ அவங்கள நாம் நமக்கு தவறு செஞ்சவங்களையும் நம்ம மன்னிக்க மாட்டோம். நாம் தெரியாமல் ஒருத்தருக்கு தவறு செஞ்சுருப்போம், ஆனால் அதுக்கு நம்ம மன்னிப்பும் கேட்க மாட்டோம். அந்த ஈகோ நம்மளை தடுக்கும். ஸோ இதில் முதல்ல நான் மன்னிப்பு கொடுக்குறேன் அப்படின்னா ஒருத்தர் எனக்கு செய்கிற துன்பம் அதை மகர்ஷி தெளிவாக நமக்கு உணர்த்திட்டார். ஏன் என்னோடய வாழ்க்கையில் ஒருத்தர் மூலமாக எனக்கு துன்பம் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வாங்கிட்டு வந்த வினைப்பதிவின் மூலமாக தான். அப்போது என்னோட வினைப்பதிவை, என்னோட ஒரு பாவப்பதிவை போக்குவதற்கு இயற்கை அந்த ஒரு ஆன்மாவை தேர்ந்தெடுத்து எனக்கு துன்பத்தை கொடுக்குது. அப்போ அப்படி அவங்க துன்பம் கொடுப்பதற்கு காரணமே என்னோட ஆன்மால நான் பெற்றுட்டு வந்த பதிவு தான். ஸோ இந்த விளக்கம் நமக்கு தெரியாமல் இருந்த வரைக்கும் நான் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தேன்னா, எனக்கு துன்பம் தந்தவங்களுக்கு திரும்ப நான் துன்பத்தை கொடுத்து இந்த பழி வாங்கும் படலமாகவே நம்ம வாழ்க்கையை நம்ம மாற்றிட்டு இருந்தோம். அப்போ இந்த உண்மை அறிந்த பின்னாடி தான் மகர்ஷி சொன்ன மாதிரி அந்த துன்பம் தந்தவரை, அதனால தான் அந்த தீயவர்களை எதிரிகளை கூட வாழ்த்துங்க அப்படின்னு அவர் சொல்லி நமக்கு அந்த வாழ்த்தின் மூலமாக நம்மளோட மனதோட தன்மையை விரிவாக்குறாரு. ஏன்னா மனம் குறுகி இருக்கும்போது நம்மளால் அவங்கள வாழ்த்த முடியாது. அப்போ எனக்கு துன்பத்தை ஏற்படுத்திட்டாங்க, கொடுமை பண்ணுறாங்க அப்படின்னும் பொழுது அதை ஆராய்ச்சி செய்யணும் அப்படின்றதுனால அகத்தாய்வு பயிற்சியை அகத்தவம் கொடுத்துட்டு கொடுத்தார். ஏன்னா தவம் பண்ணும்போது மட்டும்தான் என்னோட தவறு என்ன, எதனால் எனக்கு இந்த துன்பம் விளையுதுன்ற சிந்தனைக்கு என் மனம் உயரும். அப்படி இல்லாத பட்சத்தில் உணர்ச்சி வயப்பட்ட நிலையில் மனம் இருக்கும்போது நம்மளோட சிந்தனைகள் எல்லாமே தவறான நோக்கத்தில் தான், பாதையில் தான் நம்மளை கொண்டு போய் விடும். அப்போ அந்த தவ உணர்வில் இருந்து அகத்தாய்வு பண்ணும் பொழுது தான் இவர் மூலியமாக நான் எனக்கு ஏற்படுற இந்த துன்பங்கள் எல்லாமே இறையருளால், அன்பால், கருணையால் அந்த ஆன்மாவை இறை அருள் தேர்ந்தெடுத்து என்னோட வினைப்பதிவை போக்குற எனக்கு நன்மையான ஒரு செயலை செய்யுது அப்படின்றத நம்ம உணர முடியுது. அப்போ எனக்கு அவங்கள மன்னிக்கணும் அப்படின்ற ஒரு மனசு விரிவு ஏற்படுது. அப்போ அந்த தவ உணர்வில் இருக்கும் பொழுது தான் இந்த மன்னிப்போட மேன்மை நமக்கு தெரியுது. அவங்கள மன்னிக்கணும் அப்படின்ற ஒரு மனசும் நமக்கு ஏற்படுது. ஏன்னா ஒருத்தரை மன்னிக்கிறது அப்படின்றது நம்ம இவ்வளோ நாளாக உணர்ச்சி வயப்பட்ட நிலையில் எல்லை கட்டி வாழ்ந்ததுனால அந்த மன்னிக்கணும் அப்படின்ற அந்த தன்மை நமக்கு வராமையே இருந்தது. இந்த வாழ்த்துகள் மூலியமாக வையகத்தை வாழ்த்தி வாழ்த்தி நம்ம என்ன பண்ணிட்டோம்னா மனதை விரிந்து பிரபஞ்சம் அளவுக்கு விரிய வச்சிட்டோம். இப்போ நம்மளோட அந்த மன்னிக்கிற குணம் அப்படின்றது நமக்கு எளிமையாக வந்துடுது. யார் என்ன செஞ்சாலும் சரி பரவாயில்ல போய், ஏதோ என்னோட வினைப்பதிவு அதை போக்குறதுக்கு இவங்க உதவி பண்ணியிருக்காங்க அப்படின்னு அவங்கள மன்னிக்க ஆரம்பிச்சிட்டேன். அப்போ இந்த மன்னிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு நம்மளோட அந்த செயல்கள், நம்ம ஒரு காரியத்துக்காக இறங்குறோம், அதில் ஒரு தடை இல்லாமல், ஏன்னா இந்த ஒரு நமக்கும் மற்றவங்களுக்கும் அந்த மன்னிப்பு இல்லாமல் இருந்ததுனால திரும்ப திரும்ப இந்த பழிவாங்கும் படலமாக இருந்ததுனால தேவையில்லாத ஒரு நெகட்டிவ் வைபு எனக்குள்ள ஒரு என்னோட காரியங்களுக்கெல்லாம் தடையாகவே இருந்திருக்கு. மகாபாரதத்தில் பாஞ்சாலி எப்போ அவங்கள மன்னிச்சிட்டாங்களோ அதுக்கப்புறம் தான் இவங்களோட படைகள் வெற்றி பெற ஆரம்பிச்சதுன்னு சொல்லுவாங்க. அதே போல் நாம் மன்னிக்க ஆரம்பிக்கணும். மன்னிக்க ஆரம்பிச்சிட்டோன்னா நம்ம காரியங்கள் தடை இல்லாமல் நம்மளோட எல்லா காரியத்திலையும் நாம் வெற்றி பெற்று வாழ முடியும். அப்போ இந்த மன்னிப்போட மேன்மையை நாம் நம்ம வாழ்க்கையில் பயன்படுத்தி நாம் தெரிந்தோ தெரியாமலோ யாருக்கு துன்பம் ஏற்படுத்தி இருந்தாலும் ஸோ அவங்களெல்லாம் எப்படி மன்னிக்கலாம்? இப்போ தெரிஞ்சவங்கள நமக்கு தெரியும் மன்னிச்சிடுறோம். தெரியாமல் இருக்கிறவங்க அவங்களுக்கு நம்ம இதுக்கு முன்னாடி செஞ்சுருப்போமா? ஏன்னா எவ்வளவோ நம்ம தவறுகள் அறிந்தும் அறியாமலும் செஞ்சுருப்போம் இல்லையா? ஸோ அதை எப்படி போக்கிக்கலாம் அப்படின்னா மகர்ஷி சொன்ன அதே முறைப்படி வையகத்தை வாழ்த்தி வாழ்த்தி காலை எழுந்ததுமே இரவு தூங்குவதற்கு முன்பும் வையகத்தை நம்மளால் எத்தனை முறை வாழ்த்த முடியுதோ நினைவுக்கு எட்டும் போதெல்லாம் இந்த வையகத்தை வாழ்த்தி வாழ்த்தி அந்த வாழ்த்து அலைகள் மூலமாக நமக்கும் இந்த இயற்கைக்கும் சமுதாயத்திற்கும் உள்ள அந்த நல்ல இணக்கத்தின் மூலமாக நம்மளோட வாழ்க்கையில் நாம் பெற வேண்டிய செல்வங்களை எல்லாம் தடையின்றி தாரை தாரையாக அந்த பிரபஞ்சத்தின் மூலமாக அனைத்து நன்மைகளையும் நாம் பெற்று இயற்கையோடு இணைந்து ஒத்து வாழ்வோம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். SKY VETHATHIRIYA AMUTHAM சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வாழ்க வளமுடன்.